இரண்டு வருடங்களின் பின்னர் ரத்மலானை மற்றும் பலாலி விமான நிலையத்திற்கு இடையிலான சேவை இன்று முதல் வழமைக்கு திரும்பியுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த சேவையினை ஆரம்பிக்கும் முகமான தகுதிகான் விமான சேவை டேவிட் பீரிஸ் விமான சேவை நிறுவனத்தினால் இன்று முன்னெடுக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் இடைநிறுத்தப்பட்ட விமான சேவையானது மீண்டும் டேவிட் பீரிஸ் விமான சேவை நிறுவனத்தின் மூலம் இலங்கை விமான சேவைகள் அதிகார சபைக்கு விண்ணப்பிக்கப்பட்ட விண்ணப்பத்தினை பரிசீலிக்கும் முகமாக தகுதிகான் சேவை இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த கேப்டன் தமிந்த ரம்புகவெல, பிரதி தலைமை அதிபதி, இலங்கை விமான சேவைகள் அதிகார சபை அவர்கள் பின்வருமாறு தனது கருத்தினை பதிவு செய்தார். குறிப்பாக இரண்டு வருடங்களின் பின்னர் இந்த சேவை ஆரம்பிக்கப்படுகிறது. நமது நோக்கம் இலங்கைக்கிடையில் உள்நாட்டு விமான சேவைகளை வளர்ப்பது ஆகும். அதன் அடிப்படையில் டேவிட் பீரிஸ் குடும்பத்தினராக முன்வைக்கப்பட்ட கோரிக்கை கமைவாக இன்றுதான் சேவை பரிசோதிக்கப்பட்டது. அனைத்து பரிசோதனை நடவடிக்கைகளிலும் டேவிட் பீரிஸ் விமான சேவைகள் சித்தி பெற்றுள்ளது. இதேவேளை கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து சேவைகளை ஆரம்பிப்பதற்கான கட்டுமானங்கள் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பூர்த்தி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. டேவிட் பீரிஸ் விமான சேவைகள் நிறுவனம் தமது சேவைக்கான விண்ணப்பமாக விளங்குகின்ற பொழுது நாங்கள் அதனை அனுமதிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். இதேவேளை எதிர்காலத்தில் பலாலி விமான நிலையத்தினூடாக இந்த ஒரு நாட்டிற்கும் இந்த விமான சபையின் ஊடாக பயணித்து தங்கள் விரும்பிய சேவையின் மூலம் பயணிப்பதற்கு இந்த சேவை வலியுறுத்தும் என அவர் மேலும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த டேவிட் பீரிஸ் விமான சேவைகள் நிறுவனத்தின் விமானி, இந்த சேவையினை வாராந்தம் மூன்று நாட்கள் ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். இருவழி கட்டணமாக அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் அறவிடப்படும். ஏழு கிலோகிராம் பயணிகள் பொதி அனுமதிக்கப்படும். இதேவேளை பதினோரு பயணிகள் இந்த சேவையின் மூலம் பயணம் செய்ய முடியும். வெகு விரைவில் விமான சேவைகள் போக்குவரத்து அதிகார சபைக்கு கட்டுநாயக்கா வரை சேவை விசாரிப்பதற்கு நாம் விண்ணப்பிப்பதற்கும் தயாராக இருக்கின்றோம். பயண நேரமானது ஒரு வழிக்கு ஒரு மணித்தியாலம் பத்து நிமிடம் தேவைப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.